இன்றைக்கி கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் பண்ண போகிறேன். ஒரு கப் அரிசி, அரை கப் துவரம்பருப்பு. இதை நல்லா களைஞ்சிக்கலாம். ஆயில் விட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம் வெடித்த உடனே 10 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, என்னோடய ஃபேவரேட் கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் வதக்கிட்டு 2 தக்காளி இதையும் வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரைஸ் கலந்து வச்சுருக்கேன். நான் வந்து 1:2 வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சது. க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். 4 விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணுறேன். நீங்கள் ரெகுலராக சாதத்துக்கு என்ன பண்ணுவீங்களோ அவ்வளோதான், அதே மாதிரி பண்ணிக்க வேண்டியதான். டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். கரெக்டாக இருக்குது. அரிசி உதிர உதிராகவும் இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிறேன், not must. அவ்வளோதாங்க, நம்ம அரிசி பருப்பு சாதம் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் கமகமன் ரெடி.